உடம்பு சலுப்பாக சங்கடமாக எந்த வேலையும் பண்ண முடியாத சங்கடமாக இருக்குது. அதுக்கு வாரத்தில் 4 நாளைக்கு இந்த மாதிரி வச்சு குடித்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், சலுப்பு வராது, உடம்புக்கு நல்ல வலுவு, நல்ல உடம்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கம்பு வறுத்து எடுத்துக்கலாம். கம்பு ஒரு கப்பு வறுத்து எடுத்துக்கலாம். கம்பு இப்படி பொரிஞ்சா தான் நல்ல மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நான் உழைச்சி வைக்கிறேன். மழை வேறு வரமாட்டேங்குது, சீக்கிரம் பொடி பண்ணிக்கலாம்.
நல்லது.
மாவு வேறு அரைச்சி அரைச்சோ கம்ம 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 கம்மன்னு மணக்குது பாரு. கம்பு மாவு பரவாயில்ல பேசி எடுத்துக்கலாம். உலை கொதிச்சு போச்சு, மாவு கரைச்சி ஊற்றுறேன். அப்படியே போட்டால் கட்டி பிடிச்சிக்க. நல்லா கையில் கட்டி இல்லாத கரைச்சிக்கணும். இப்படி நல்லா கொதிச்சு வேகணும். நல்லா இப்படி கொதிக்கிற போது, கொதி வரும்போது 3 ஏலக்காய், 1 கப்பு பால், நல்லா கொதிச்சு வேகணும். நாட்டு சர்க்கரை 1 கப்பு.
கொதிச்சு போச்சு, இறக்கிறேன். கம்பு பால் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். இப்படி வாரத்தில் 4 தடவை இந்த மாதிரி வச்சு குடித்தா கை காலுக்கு நல்ல வலுவு. இந்த நல்ல சோம்பலாக இருக்கிறதெல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கும். கை கால் ஓஞ்சி போறிய இந்த மாதிரி செஞ்சு குடித்தா கை கால் ஓயாது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. குடிசாமி. இல்லை சுடுன்னு சாமி. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். கம்பு பால் நல்லா தித்திப்பாக அருமையாக இருக்குது. நல்லா கம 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 கமன்னு மணக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. கம்பு பால் குடித்தா நல்லா இரும்பு சத்து கிடைக்கும். சாமி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? நல்லா தித்திப்பாக இருக்குதா? நல்லா மணக்குது கம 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 கமன்னு.